எமது உதவும் கரங்கள் அமைப்பினுடைய நிர்வாகிகள் உள்ளடங்கலான உறுப்பினர்கள் இதனை வழங்கி வைப்பதற்கு காத்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஆமாம், இது இந்த துவிச்சக்கர வண்டியானது சங்கீதா எனும் மாணவிக்காக தற்பொழுது வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது என்பதனையும் இந்நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இதனை வழங்கி வைத்த யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கனடாவை வசிப்பிடமாகவும் கொண்ட சுகிர்தன் சிந்துஜா தம்பதியினுடைய செல்வ புதல்வன் விகாஸ் அவர்களுடைய 5வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த அன்பு மிகுந்த இந்த துவிச்சக்கர வண்டியானது இந்த மாணவிக்கு வழங்கி வைக்கப்படுகின்றது. எனவே எமது பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் சார்பாக அந்த அன்பு குழந்தையை அன்போடு வாழ்த்தி இறைவனுடைய ஆசி பெற்று சிறப்புற வாழ எமது பாடசாலை சமூகம் சார்பாக வாழ்த்திக் கொள்ளுகின்றோம்.
அடுத்த நிகழ்வாக பரிசில்கள் வழங்கும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில் உள்ளூர் வெளியூர்.